இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு வேறு எழுபத்தி இரண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது எனச் சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகிறோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எனச் சொல்லுங்கள். அந்த நாளில் அவ்வூர் பெறும் தண்டனை சோதோம் நகரினர் பெறும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை நற்செய்தியை அறிவிக்க அனுப்புகிற பொழுது சொல்லுகிறார், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது, நல்ல காரியங்களை செய்யக்கூடிய வேலை என்பது கடினமாக இருக்கும் என்பதை ஒரு உவமையாக சொல்லுகிறார். ஆட்டுக்குட்டிகள் சாந்தமானவை, மென்மையான குணத்தை கொண்டது. ஆனால் ஓநாய்கள் இந்த ஆட்டுக்குட்டிகளை வேட்டையாடக்கூடிய குணம் படைத்தது. நற்செய்தி அறிவிப்பு பணியிலே நற்செய்தியை அறிவிக்கக்கூடியவர் இந்த ஆட்டுக்குட்டியைப் போல சாந்தமானவராக இருந்துதான் நற்செய்தி அறிவிக்க வேண்டியிருக்கிறது. அவர் அறிவிக்கக்கூடிய அந்த சூழல் என்பது கொடூரமானதாக, ஒரு பெரிய தாக்குதலுக்கு உட்பட்டதாக இருக்கும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எனவே நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது, நல்லது செய்வது என்பது எளிதான காரியமல்ல. அதனால் பல துன்பங்கள் வரக்கூடும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன்னரே சீடர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையும் இப்படித்தான். வாழ்க்கை என்று சொன்னால் அதிலே சிக்கல்கள், அவமானங்கள், காயங்கள், நோய்கள், தோல்விகள் என்று ஓநாய்கள் போல நம்மை கடித்து துன்புறுத்தக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம் இருக்கும். அது எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? ஆண்டவர் எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனையை கொடுத்திருக்கிறாரே, என்னுடைய குடும்பத்தில் மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்றெல்லாம் நாம் மற்றவர்களை பார்த்து ஒப்பிட்டு பார்த்து நம்மை நாம் குறை சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் தனிப்பட்ட விதத்திலே அவர்களோடு உரையாடி பார்த்தால் தெரியும், எல்லோருடைய வாழ்க்கையிலும் இதே போன்ற, இதைவிட நம்மை விட மேலான பிரச்சனைகள், பெரிய பெரிய பிரச்சனைகளையெல்லாம் அவர்கள் சந்தித்து கொண்டிருப்பார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்பது இப்படியாக சிக்கல்களுக்கு மத்தியில்தான் வாழப்பட வேண்டும். அதுதான் யதார்த்தம் என்பதை ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில், அதிலும் குறிப்பாக நாம் நல்லது செய்கிற பொழுது, நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்கிற பொழுது, நம்முடைய செயல்களின் வழியாய் நற்செய்தி அறிவிக்கிற பொழுது, நம்மை துன்புறுத்தக்கூடிய மனிதர்கள், நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய மனிதர்கள், அதற்கான சூழல்கள் எல்லாம் இருக்கும். இதை நாம் துணிவோடு எதிர்கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறார். பல நேரங்களில் நாம் என்ன உடைந்து போய்விடுகிறோம். குறிப்பாக நம்முடைய வீட்டில் யாராவது இறந்து போய்விட்டால், அல்லது நமக்கு ஏதாவது ஒரு நோய் வந்து விட்டால், அல்லது நாம் ஏதாவது ஒரு பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டு விட்டால், வாழ்க்கையே முடிந்து போய்விட்டது என்று நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், அஞ்சாதீர்கள், துணிவோடிருங்கள், உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும் என்றெல்லாம் சொல்லி ஆண்டவர் நம்மை தேற்றுகிறார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம், அந்த ஆண்டவரிடத்திலே வருவோம். அவர் நம்முடைய உள்ளத்திற்கு, நம்முடைய மனதிற்கு அமைதியை கொடுப்பார். அவர் நம்முடைய காயங்களுக்கெல்லாம் மருந்தாக இருப்பார். அந்த ஆண்டவர் நம்மை தேற்றுவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் வாழ்க்கையிலே சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தோல்வியோ அல்லது வலியோ வேதனையோ பயமோ நிச்சயமாக அது மாறும். உறுதியாக இந்த காயத்திலிருந்து, இந்த தோல்வியிலிருந்து, இந்த வலியிலிருந்து, இந்த அவமானத்திலிருந்து நாம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். ஏனென்றால் இந்த வலிகள் வேதனைகளுக்கு மத்தியிலே நாம் தொடர்ந்து நன்மை செய்கிற பொழுது, நாம் சோர்ந்து போகாமல் இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை தேற்றுவார். அவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த வான தூதரின் வழியாய் நம்மை தேற்றுவார். எனவே சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவருடைய பராமரிப்பு எப்பொழுதும் நமக்கு உண்டு. புறப்பட்டு போங்கள், ஓநாய்களுடைய ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அனுப்புகிறார். பணப்பையோ வேறு பையோ மிதிகடியோ எதுவும் நம்ம நாம் எடுத்து செல்ல தேவையில்லை. ஏனென்றால் பாலை நிலத்திலே நாற்பது ஆண்டுகளாக பயணம் செய்த அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வரப்பட்ட மக்களுக்கு ஆண்டவர் உணவு கொடுத்தார், தண்ணீர் கொடுத்தார், பராமரித்தார். அவர் ஒருபொழுதும் நம்மை பட்டினியாய் போட்டுவிட மாட்டார். பசியோடு இருப்பவர்களுடைய உணர்வை, பசியை அறிந்து உணவு கொடுக்கக்கூடிய தாயுள்ளம் கொண்டவர்தான் நம் ஆண்டவர். எனவே ஆண்டவர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் உதவி செய்வார். நீங்கள் சோர்ந்து போய்விடாதீர்கள், துணிந்து இருங்கள். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், அவர் நமக்காக இருக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், துயரங்கள் எல்லாவற்றையும் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இதோ எங்களுடைய இந்த சோதனை காலங்களிலே நாங்கள் சோர்ந்து போய்விடாதபடியாய் உம்முடைய வார்த்தையினால் எங்களை தேற்றுவீராக. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய குடும்பத்திலே அமைதியை தாரும், சமாதானம் என்னாலும் எங்கள் குடும்பத்தில் இருக்கும்படியாய் செய்வீராக. குடி நோய்கள், கடன் பிரச்சனைகள், குடும்பங்களிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மாற்றி கொடுப்பீராக. உம்முடைய அமைதியினால் நிரப்பும். நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் தேவையான நல்மனம் தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றித்தார். நீரே இவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து நீர் பாதுகாத்தருளும். இதோ எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. உலக நாடுகளிடையே போர்கள் நீங்கி ஒற்றுமையும் அமைதியும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாப்பீராக. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாய் நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.